ஆளுநர் ரவி, நம்முடைய தமிழகத்தினுடைய ஆளுநர் ரவி அவர்கள் தான் ஆளுநர் என்பதை மறந்துவிட்டு ஒரு அரசியல்வாதியைப் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ராஜ்பவனை இன்றைக்கு அரசியல் பவனாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார். தமிழ்நாட்டில் கமலாலயத்துக்கு போட்டியாக கடைசியாக ஒன்று இருக்குன்னா அது ராஜ்பவனும் கமலாலயம் தான் டெல்லிக்கு இருக்குது. அதே போல் ஒரு ஆளுநர் என்பவர் அந்த மாநில அரசுக்கும் மத்திய ஒன்றிய அரசுக்கும் இடைப்பட்ட முறையிலே அங்கே நல்ல உறவை உருவாக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய ஆளுநருடைய நடவடிக்கைகள் என்பது ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உள்ள உறவை எந்தெந்த வகையிலெல்லாம் துண்டிக்கலாமோ அந்த வகையிலே துண்டிக்கின்ற வகையிலேயே அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. இன்றைக்கு அவருடைய செயல்பாடுகளை பார்ப்போமேயானால் ஆன்லைன் ரம்மி அதனுடைய ஒரு பிராண்ட் அம்பாசிடர் போல, அதே போல் இன்றைக்கு நீட் தேர்வுகளுக்காக ஒரு PRO போல இருந்தால் எப்படி நடவடிக்கைகள் இருக்கவோ அந்த நடவடிக்கைகளைத்தான் நம்முடைய ஆளுநர் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு என்ன இன்றைய தினம் காந்தி மண்டப வளாகத்திலே காலையிலே அவர் சொல்லுகிறார், காந்தி மண்டப வளாகத்தில் மது பாட்டில்கள் கண்டறியப்பட்டிருக்கிறது, அது காந்தி மண்டப வளாகத்துக்குள்ளே இருக்கிறது, மிகுந்த வருத்தம் அளிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். ஆளுநரோடு ஒரு கேமராமேன் போகிறார். அந்த ஆளுநருக்கும் கேமராமேனுக்கும் அந்த மது பாட்டில் தெரிந்திருக்கிறது. அது பாட்டில் இருக்கிறது, அதை மது பாட்டில் என்கின்றார். ஆனால் ஒரு மாநில அரசு எந்த அளவு இந்த இரவு நேரங்களிலே சென்னை மாநகரத்தை சுத்தம் செய்கின்ற பணியை மிகச் சிறப்போடு சென்னை மாநகராட்சி செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய காந்தி மண்டபம், அதே போல் அங்கே இருக்கக்கூடிய காமராஜர் நினைவிடம் போன்றவையெல்லாம் பகல் நேரங்களிலே அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களை வைத்துக்கொண்டு சுத்தம் செய்யப்படுவது வழக்கம். எனவே அதிகமான குப்பை சேருகிற மெரினாவை கூட சுத்தமாக வைத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு செயல்படுகிற ஒரு அரசாகத்தான் எங்களுடைய தலைவர் தளபதியினுடைய அரசு இருக்கிறது. அந்த அளவுக்கு சுத்தத்துக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் அங்கே மதுபாட்டில் இருந்தது என்று சொன்னால் வீட்டில் வந்து நாம் வீட்டை பாதுகாப்போடு தான் வைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் யாராச்சும் ஒரு திருடை வந்து ஒரு திருடி விட்டால் அந்த வீட்டில் பாதுகாப்பு இல்லை என்று சொல்ல முடியாது. அதை ஏன் அந்த பாதுகாப்பு குறைவு என்று கண்டுபிடிக்க வேண்டுமே தவிர அதை விட்டுவிட்டு அங்கே பாதுகாப்பு குறைவு பாதுகாப்பு குறைவு என்று சொல்லிக் கொண்டிருப்பதிலே பிரயோஜனம் கிடையாது. ஆனால் மேதகு ஆளுநர் அவர்கள் இன்றைக்கு காந்தி மண்டப வளாகத்திலே தான் மதுபாட்டில்களை பார்த்தது தனக்கு மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது என்று தன்னுடைய மன உளைச்சலை எல்லாம் அங்கே வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவர் தெரியும், சூதாட்டமும் அதையும் காந்தி தடுத்துத்தான் இருக்கின்றார். ஆனால் பல சூதாட்டங்கள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது.
எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு என்றைக்குமே மதுவிலக்கு வேண்டும் என்கின்றது, மதுவிலக்கு கொள்கைக்கு ஆதரவான அரசு. ஆனால் அதே நேரத்தில் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா மாநிலங்களும் சேர்ந்தால்தான் ஒழிக்க முடியும். தமிழ்நாடு மட்டும் ஒழிக்க முடியாது. அதை ஒன்றிய அரசு தான் கையிலே எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர மதுவை ஒழிப்பதற்கு தமிழ்நாடு அரசு கையிலே எடுத்துக்கொண்டால் முடியாது. ஆனால் ஒன்றிய அரசு எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு அதிக அளவிலே முக்கியத்துவம் கொடுக்கின்ற, முன்னுரிமை கொடுக்கின்ற முதலமைச்சராக எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருப்பார்கள். எங்களுக்கு தமிழகத்திலே மது இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் ஒரு சிறிது கூட கிடையாது. ஆனால் பக்கத்து மாநிலங்கள் எல்லா மாநிலங்களிலேயும் இருக்கின்றன. எனவே இந்தியா முழுவதற்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு பாலிசி கொண்டு வந்தால்தான் மதுவை ஒழிக்க முடியுமே தவிர தமிழ்நாட்டிலே மட்டும் மதுவை ஒழியுங்கள் என்று சொன்னால் அது முடியாத ஒரு செயலாக அமைந்துவிடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதை போல மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தந்தது. உடனே உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செய்து அந்த தீர்ப்பை நிறுத்தி வைத்தார். தீர்ப்பை நிறுத்தி வைத்த பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவரை அமைச்சரவையிலே சேர்த்து கொள்ள வேண்டும் என்று ஆளுநருக்கு சொன்ன பொழுது அதை இழுத்தடித்தவர் தான் நம்முடைய ஆளுநர். அதனாலே உச்ச நீதிமன்றத்தில் சென்று குட்டுப்பட்டவர். ஏனென்று சொன்னால் ஒரு மாண்புமிகு முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கேட்கின்ற கோரிக்கை உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வைத்திருந்தது. நீங்கள் வந்து அவருக்கு பதவி பிரமாணம் செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது அதை இழுத்தடித்தார். கடைசியாக என்ன நடந்துச்சு? உச்ச நீதிமன்றமே இன்றைக்கு அவரை வந்து பதவி பிரமாணம் எடுக்கக்கூடிய அனுமதியை தந்திருக்கிறது. அந்த தண்டனைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே இன்றைக்கி வந்து எண்ணி துணிக என்ற தலைப்பிலே ராஜ்பவனில் இன்றைக்கு வந்து ஒரு கதா காலட்சேபத்தை அரங்கேற்றியிருக்கின்றார். எப்படி செய்தாலும் அதில் வந்து அறிவியலுக்கு முரண்பாடான கருத்துக்களை ஆளுநர் அரங்கேற்றம் செய்தாலும் சரி, நடைமுறைப்படுத்தினாலும் சரி, தமிழகத்திலே அது எடுபடாது. இது திராவிட பூமி. இங்கே இருக்கின்ற எல்லாருடைய உணர்வுகளும் ஒரே மாதிரியான உணர்வுகள் தான். எனவே அவர் எதிர்பார்க்கின்ற எதுவும் தமிழ்நாட்டிலே நடக்காது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், மதுவிலக்கு கொள்கைக்கு ஆதரவான அரசுன்னு நீங்க சொல்றீங்க. பட் முன்னாடி பார்த்தோம்னா எதிர்கட்சியா இருக்கும்போது மதுவிலக்கு வேண்டும்ட்டு கருப்பு கொடி ஏந்தி வாயில் தோறும் போராட்டம்லாம் நடத்திருக்கீங்களே, அப்போ அப்படி நடத்திருக்கிறீங்க.
ஆமாங்க, அதான்
இப்போ உங்களுடைய ஆட்சி தான் நடக்குது, அப்போ நீங்க முடிவெடுக்கலாமே.
இல்லைங்க, தமிழ்நாட்டில் மட்டும் மதுவிலக்கை கொண்டு வந்து விட்டால்
இல்லை, இதுக்கு முன்னாடி திமுக நடத்திய போராட்டம் கேட்கிறேன், எதிர்கட்சியா இருக்கும்போது நடத்திய போராட்டம்
அதாங்க, தமிழ்நாட்டில் மட்டும் மதுவிலக்கை கொண்டு வந்தால் பக்கத்து மாநிலங்கள் கர்நாடகா இருக்குது, அதே போல் பாண்டிச்சேரி இருக்குது, இங்கே வந்து ஆந்திரா, ஹைதராபாத் போயிடறாங்க, அல்லது கேரளா, எல்லா பார்டரும் சுற்றி நம்மள இருக்குது. எனவே எல்லா வகையான இடத்துலையும் இருக்கிற போது தமிழ்நாட்டிலே மட்டும் கொண்டு வருவது சாத்தியமல்ல. ஆனால் நாங்கள் கொண்டு வர தயார், எல்லா மாநிலங்களும் ஒப்புக்கொள்ள வேண்டும் அல்லது இந்திய பேரரசு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் தமிழக அரசுடைய நிலைப்பாடு.
அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது எல்லாரும் ஒத்து வந்தால் தான் சாத்தியம். இல்லாட்டி தமிழ்நாட்டிலே மட்டும் கொண்டு வந்தால் இங்கே கள்ளச்சாராயம் தான் பெருகுமே தவிர இங்கே இருப்பதை நாம் அதற்காகத்தான் கவனம் செலுத்த முடியுமே தவிர அவையெல்லாம் தடுத்து கொண்டிருக்கின்ற பணியைத்தான் செய்ய முடியுமே தவிர வேறு மக்கள் நலப்பணிகளிலே நாம் நாட்டம் செலுத்த முடியாது. எனவே மது விலக்கு என்பது இந்தியா முழுவதும் கொண்டு வரப்பட வேண்டும்.
இந்த மதுவிலக்குன்றது நீங்க சொல்றது உண்மையிலே நாடு தழுவிய அளவில் அது அமல்படுத்தப்பட்டால் எல்லாரும் வரவேற்க தான் செய்வாங்க. ஸோ அது வந்து நடைமுறை எந்த அளவுக்கு சாத்தியம், நீங்க மத்திய அரசு முடிவு செய்யணுங்கிறீங்க. இது முன்னாடி வந்து காங்கிரஸ் தலைமையில நீங்களும் கூட்டணியில் இருந்தீங்க, 10 ஆண்டுகள் இருந்தீங்க. அப்போ இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கலாம். இல்ல வரக்கூடிய ஃபியூச்சர்ல நீங்க ஒரு காங்கிரஸ் தலைமையிலான ஒரு கூட்டணி ஆட்சி அமையும் போது இதை வலியுறுத்துவீங்களா?
இந்தியா முழுவதும் கொண்டு வருவதற்கு எல்லா மாநில அரசுகளோடு பேசி நிச்சயமாக எதிர்காலத்தில் இந்தியா கூட்டணி வருகிற பொழுது அந்த கட்டத்தில் எல்லா மாநில அரசுகளோடு பேசி அவர்களுடைய கருத்துக்களை பெற்று இப்படி ஒரு தீர்மானத்தை நிச்சயமாக கொண்டு வர எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முயற்சி செய்வார்கள்.
ஆளுநர் அவர்கள் பேசும்போது 40% தலித்துடைய அந்த தாக்குதல் வந்து அதிகமா இருக்கு தமிழகத்துல, அந்த ரேஷியோ நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு.
தாக்குதல்னா
நம்ம எல்லாரும் ஒண்ணு அப்படிங்கிற ஒரு நிலைமையே இல்லை இங்க.
அது அதாவது நேஷனல் கிரைம்
அந்த
அதாவது அதாவது இந்த புள்ளி விவரங்கள் அடிப்படையெல்லாம் இங்கே வந்து நம்ம வந்து அண்ணன் தம்பியாக தான் இருக்கோம்.
ரெக்கார்ட் பீரோ அதனுடைய புள்ளி விவரங்கள் அடிப்படையில் அவர் கருத்து சொல்லியிருக்காரு.
இங்கே வந்து யாருமே ஒருத்தரை ஒருத்தர் இவர் என்ன ஜாதின்னு யாரும் நம்ம பார்த்த உடனே கேட்டுக்கிறது கிடையாது, பழகிக்கிறது கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் நம்ம எல்லாரும் தமிழர்கள் என்கின்ற உணர்வோடு தான் இருக்கிறோமே தவிர இவர் தலித்தா தலித் இல்லையா, இவர் ஐயரா அல்லது முதலியாரா, இவர் வந்து முஸ்லீமா, இவர் கிறிஸ்டினா, அப்படியெல்லாம் பார்க்கின்ற மாநிலம் தமிழ்நாடு கிடையாது.
இல்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு?
இந்தியாவிலேயே அமைதி பூங்கா தமிழ்நாடு தான். எல்லாரையும் சகோதரர்களாக பாவிக்கின்ற இடம் தமிழ்நாடு தான்.
இல்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா சார், தலித்துகள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்திருக்கிறது. நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோ புள்ளி விவரப்படி 40% வந்து கடந்த 3 வருஷத்துல தலித்துகள் மீதான தாக்குதல் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு.
அவங்க மேல தாக்குதல் அதிகம், அவங்க மேலான தாக்குதல் அதிகமா இருக்கு.
அது குறிப்பிட்ட தாக்குதல் என்று எந்த இடத்தையும் நம்ம குறிப்பிட்டு அது வந்து கிரைம் ரெக்கார்டில் வந்து அவங்க வந்து புள்ளி விவரங்களுக்கு சேகரிக்கிற பொழுது ஜாதிகள் அடிப்படையிலே புள்ளி விவரங்களை கிடைத்திருக்கலாமே தவிர தலித் என்பதால் யாரும் தாக்கப்பட்டதாக இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. அது தலித்துகளை தாக்க வேண்டும் என்று அதற்காக மற்றவர்களும் முயற்சிப்பதும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அப்படிப்பட்ட இருந்தால் தவறு.
சார், நாயக்கநேரி ஊராட்சியில தலித் ஒருத்தவங்க சுயேட்சை வின் பண்ண பிறகும் அவங்க இன்னும் பொறுப்பேற்றுக்க முடியாத நிலை இருக்கு.
குறிப்பாக
எங்கே எங்கே ம்
நாயக்கநேரி ஊராட்சியில அது கோர்ட்டு கேஸ் கூட வந்துச்சு. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, சுயேட்சை நின்று வின் பண்ணதுனால அது அந்த வின்னிங் செல்லாது அப்படின்ற மாதிரியான தீர்ப்பு கூட நம்ம கோர்ட்ல சொல்லியிருக்கோம். இது எப்படி?
உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நாம் வேறு நீதிமன்ற தீர்ப்புகளை பற்றி நாங்கள் விமர்சிப்பதற்கு தயாராக இல்லை.
இப்ப ஆளுநர் தொடர்ச்சியாகவே அரசை பண்ணிட்டு இருக்காரு பல விவகாரங்கள்ல, கல்வித்துறையாக.
அது என்ன அதாவது எந்த அதைத்தான் சொல்கிறோம். அதாவது ஆளுநர் ஆளுநர் வேலையை பார்க்க வேண்டும். மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் இடையே ஒரு தூதராக இருந்து கொண்டு இரண்டுக்கும் ஒரு பாலமாக இருக்க வேண்டியதுதான் ஆளுநர் மாளிகையும் ஆளுநரும். ஆனால் இங்கே இருந்து கொண்டு அரசியல் செய்கின்ற பணியைத்தான் அவர் செய்கின்றார். அப்படி அரசியல் செய்கின்ற காரணத்தால் தான் இங்கே பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அவர் அங்கங்கே சென்று அவராக கூட்டம் போடுகிறார், பேசுகிறார். இதுவரைக்கும் எந்த ஆளுநரும் இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய ஆளுநர்கள்லாம் போய் பொதுக்கூட்டம் மாதிரி பேசுனதாக வரலாறுலாம் கிடையாது. ஆளுநர் மாளிகைக்கு ஆளுகளையெல்லாம் அழைத்து வந்து கூட்டம் பேசியதாக வரலாறு கிடையாது. அந்த வரலாறையெல்லாம் இன்றைக்கு தமிழ்நாடு உருவாக்கி கொண்டிருக்கிறது.
சார், கடந்த காலங்களில் ஆளுநர் பதவி விலக வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து திமுக வலியுறுத்தியது, போராட்டம்லாம் கூட நடத்திருக்கிறீங்க.
சார், ஆளுநர் பேசும்போது
அந்த கருத்துல இப்பயும் வந்து ஸ்டடியா இருக்கீங்களா? திருப்பியும் அவர் பதவி விலகணும்னு நீங்க வலியுறுத்துறீங்களா?
சார், நாங்கள் ஆளுநர் மீது வைக்கிற குற்றச்சாட்டுகள் வந்து அவர் பதவி விலக வேண்டும் என்பதற்கான ஆதாரங்களுக்காக தானே சொல்கிறோம். இன்றைக்கி ஆளுநர் மீது நாங்கள் குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறோம் என்று சொன்னால் அவர் பதவி விலக வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுவது தானே.
ஆளுநர் பேச சாராம்சத்துல கள்ளக்குறிச்சியில வந்து 60 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதிகமா தமிழகத்துல இருந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்களே ஒரு மோசமான நிலைக்கு தள்ளக்கூடிய நிலை இருக்கு. சுதந்திரம் அடைஞ்சும் இன்னும் வந்து ஒரு மாற்றம் ஏற்படலை அப்படின்னு ஒரு பேச்சு சாராம்சத்துல சொல்றாரு.
அவர் பல வட மாநிலங்களுக்கு போயிட்டு வந்தவர், பீகார்லேயும் இருந்தவர், அதை தவிர உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட் எல்லாமே போய் பார்த்துட்டு வந்தவர், மேகாலயமும் பார்த்து வந்தவர், எல்லா மாநிலங்களும் தெரியும். அங்கேயும் இங்கேயும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கின்றன என்பதை மனச்சாட்சியோடு அவர் பேச தயாராக இருக்கிறாரா? நாங்களும் எல்லா மாநிலமும் சுற்றி பார்த்துட்டு வந்திருக்கோம், எல்லா மாநிலங்களும் தெரியும். தமிழ்நாட்டை போல சகோதரத்துவத்தோடு நடத்தப்படுகிற ஒரு இது மாநிலம் இந்தியாவில் வேறு எதுவுமே கிடையாது. அடித்து எங்களால் சொல்ல முடியும்.
சார், சென்னை மாநகராட்சி அந்த property சொத்து வரியை உயர்த்திக்கிறத கண்டிச்சு அதிமுக 8ஆம் தேதி போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க.
Sir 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 sir
அதை பத்தி உங்களுடைய கருத்து?
போராட்டம் அறிவித்தால் அந்த போராட்டத்தை சந்திப்போம்.
sir,
அதாவது சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வரிகள் உயர்த்த வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது, அதற்காக ஏற்றி இருக்கிறார்கள். அதை குறித்து அந்த துறை சார்பில் பார்த்துக் கொள்வார்கள்.
மதுவிலக்கு கொள்கையில வந்து மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்றீங்க எல்லா மாநில அரசையும் கேட்டுட்டு. அப்படி நம்ம கையில இருக்கக்கூடிய ப்ரொஹிபிஷனை மத்திய அரசு கையில கொடுக்குற மாதிரி அமைஞ்சிடாதா நீங்க சொல்றது?
இல்லைங்க, ப்ரொஹிபிஷன் நான் சொல்லல. அதான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஒன்றிய அரசாங்கம் எல்லா மாநில அரசுகளுடைய கருத்தையும் கேட்டு ஒட்டுமொத்தமாக ஒரு சட்டம் கொண்டு வருவதற்கான அதிகாரம் இந்தியா முழுவதும் மதுவிலக்கை, இந்தியா முழுவதும் மது கிடையாது என்கின்ற மது தடுப்பை கொண்டு வருவதற்கான அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு உண்டு. எல்லாரையும் ஒன்று சேர்க்க அவங்களால தான் முடியும். இது நம்ம கையில் இருக்க அதிகாரத்தை கொடுக்கறதாக ஆகாது.
சார், மது கடைகளுடைய எண்ணிக்கையை குறைக்கலாம்ல? குறைக்கப்படும்னு ஏற்கனவே நீங்க ஆட்சிக்கு வந்தப்போ சொன்னீங்க. இது வரைக்கும் எவ்வளவு கடைகள் மூடப்பட்டிருக்கு?
ஒரு 500 கடைகள் குறைத்து உங்களுக்கு அறிவிப்பே போன வாரம் தந்திருக்கோம்.
ஏதாவது இது வரைக்கும் 3 வருஷத்துல மொத்தமே 500 கடைகள்.
எனக்கு தெரிந்த வரைக்கும் அது தெரியாது மற்ற, ஏன்னா அந்த புள்ளி விவரங்கள் என்னிடமில்லை இருக்கு. எனக்கு தெரிந்த புள்ளி விவரப்படி 500 கடைகளுக்கு மேல் குறைக்கப்பட்டிருக்கின்றன, 2 தடவைகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன என்று நினைக்கிறேன்.
சரி,
பாதிக்கு பாதியாவது மதுக்கடைகள் வந்து மூடப்படுமா சார்? ஏன்னா 500 கடைன்னு சொல்றீங்க, மதுவிலக்கு அமல்படுத்துவோம்னு சொல்லிட்டு கடந்த எதிர்கட்சியா இருக்கும்போது கூறும்போது பாதிக்கு பாதி கடைகளாவது இந்த முறை வந்து நாங்கள் வந்து மூடுவோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா சார்?
சார், பாதிக்கு பாதி மூடினாலும் இதே மாதிரி தான் போய் மது அருந்துபவர்கள் அங்கே அருந்தத்தான் செய்வாங்க. அதனால் பூரண மதுவிலக்கு தான் சாத்தியமே தவிர பாதியை மூடுங்க பாதியை திறந்துக்கங்கன்னு சொன்னால் நீ வந்து இன்னும் இங்கே இருக்கவே ஒரு கிலோமீட்டர் தள்ளி போய் குடின்னு சொல்கிறா போல் அர்த்தம். அதுதானே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது.
அப்போ இந்த 500 கடைகளுமே அதே போல தானே சார்? 500 கடை மூடினதால மது இது ஒழிக்க முடியாதுல்ல சார்?
அதான் ஒரு பாலிசியாக வந்து இப்போ கோயில்களுக்கு பக்கத்தில், பள்ளிக்கூடத்துக்கு அருகில் இப்படி இருக்கக்கூடிய அந்த மதுக்கடைகள் எல்லாம் மூடப்பட்டன.
சார், சற்று முன்னால விடுதலை சிறுத்தைகளுடைய மது ஒழிப்பு மாநாட்டில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. எல்லாமே மத்திய அரசை நோக்கி அந்த தீர்மானங்களா இருக்கு. அதுல ஒரு தீர்மானம் வந்து போதைப் பொருளாகட்டும் மது ஒழிப்பிற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்றாங்க. அதுக்கு தமிழக அரசு சிறப்பு நிதி கொடுக்கணும் அப்படிங்கிற வலியுறுத்தி இருக்கிறாங்க. போதைப் பொருளை கட்டுப்படுத்துறதாகட்டும், மது கடைகளுடைய எண்ணிக்கை குறைக்கிறதாகட்டும், இதையெல்லாம் மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்கு. நீங்க நினைச்ச கடைகளுடைய எண்ணிக்கை குறைக்கலாம், போதைப் பொருள் நடமாட்டத்தை வந்து குறை
சார், போதைப்பொருள் தமிழ்நாட்டில் இருக்கிற போதைப்பொருள் நடமாட்டத்தை நாங்கள் தடுக்க முடியும். ஆனால் அண்டை மாநிலத்திலேருந்து எங்கேருந்து வருது போதைப்பொருள்? தமிழ்நாட்டிலேருந்தா போதைப்பொருள் வருது. எனவே போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் நுழையிற இடத்துல நுழைவாயில பிடிச்சிட்டு இருக்கிறனால தான் இவ்வளோ கேஸுகள் பிடிக்கிறோம்.
நுழையிற இடத்துல டெய்லி பிடிக்கலாமே சார்.
எனவே தமிழ்நாட்டில் நாங்கள் உற்பத்தி பண்ணலை, யாரையும் ஆதரிக்கலை. வெளிமாநிலங்களிலிருந்து வருகின்றன. வெளிமாநிலங்களிலிருந்து வருகின்றவற்றை முடிந்தவரை நாங்கள் தடுக்கின்றோம். அதுக்காக வேண்டி எல்லாத்தையுமே பஸ்ஸையும் பார்த்துக்கிட்டு, லாரியையும் பார்த்துக்கிட்டு, ட்ரெயினையும் பார்த்துக்கிட்டு, ஃப்ளைட்டையும் பார்த்துக்கிட்டு இருக்க போது ஏதாச்சும் இன்னொரு பாதையில் சைக்கிளில் கொண்டு போயிடுவான்.
ஆளுநர் சொல்றாரு, பள்ளி கல்லூரிகள்ல சர்வசாதாரணமா போதைப் பொருட்கள் நடமாட்டம் இருக்கு, அதுல மாணவர்கள் கெட்டு போறாங்கன்னு கூட விமர்சனம் வச்சிருக்காரு.
அதாவது பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் நாங்களும் இன்டென்சிவ் ரைடு நடத்திக்கிட்டே இருக்கோம். எவ்வளவு தூரம் அங்கே பள்ளி கல்லூரிகளுக்கு அருகிலே இருக்கிற அனைத்து கடைகளும் அடிக்கடி பரிசோதிக்கப்படுகின்றன, சோதனையிடப்படுகின்றன. அதை உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய நிருபர்களை வைத்துக் கொண்டு நீங்கள் பார்க்கலாம். சென்னை மாநகரமாக இருக்கட்டும் அல்லது தமிழ்நாட்டின் எந்த பகுதியாக இருக்கட்டும், பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளுக்கு அருகில் உள்ள கடைகள் எல்லாம் சோதிக்கப்படுகின்றன. அங்கே போதைப்பொருள் விற்கப்படாமல் தடுக்கவுண்டான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. விற்றால் அவர்கள் மீது கடுமையான சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
சார், இப்ப சகோதரத்துவத்தோட தமிழ்நாட்டுல இருக்கும் பட்சத்துல தலித்துகள் மீதான அந்த தாக்குதல்களை தடுக்கிறதுக்கு அரசு என்ன பண்ண போறீங்க இதுக்கப்புறம்?
சார், நாங்கள் தாக்கவே கூடாதுன்னு சொல்கிறோம்.
இந்த ரேஷியல்.
தாக்குதல் எல்லாரும் அண்ணன் தம்பி தாக்கக்கூடாது, எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு சொல்கிறோம். சகோதரத்துவம்னு சொல்கிறோம். நாங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்க கூடாதுன்னு சொல்கிறோம். நம்ம அமைதி பூங்காவாக எல்லாரும் அண்ணன் தம்பியாக இருக்கிறனால தான் இங்கே மற்ற தொழில் முதலீடுகள்லாம் வர்றாங்க. நம்ம இங்கே அடிச்சுக்கிட்டோம்னா யாரும் வரமாட்டாங்க. அதனால் அந்த அடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒருத்தருக்கு தலித்துகளுக்கும் மற்றவர்களுக்கும் சண்டை பப்பு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பொய்யா கிளப்பி விடக்கூடிய வதந்திகளை தவிர வேறு ஒன்றுமல்ல. எல்லோரும் அண்ணன் தம்பிகளாகத்தான் இருக்கிறார்கள். இதுக்காக எங்கேயாச்சும் ஒன்று ரெண்டு இடத்துல அந்த சம்பவங்கள் இருந்தால் அது உடனடியாக தடுக்கப்படுகிறது.